ஏக்கா, என் மேலே தான் கால் போட்டு உட்காருவீங்களாக்கா? அங்கே கொஞ்சம் நகர்ந்து தான் உட்காருங்களா, இத்தனை இடம் இருக்குதல்ல. கால் வலிக்குது சின்ன பொண்ணு, காலையிலிருந்து அங்கேயும் இங்கேயும் ஓடி. இப்படின்னு லேசாக உன் மேலே கால் பட்ட மயத்துக்கு உனக்கு என்ன ஆயிடுது? விடு சின்ன பொண்ணு, வயசான டிக்கெட்லாம் அப்படி தான் பண்ணும். யாருக்கு வயசாச்சு? உங்களுக்கு தான்க்கா. நீங்கள் தானே கால் வலிக்குதுன்னு சொன்னீங்க. ஆமாக்கா, வயசானா தானே கால் வலியில வரும். நான் வேணா தள்ளி உட்காந்துக்கிறேம்மா. இப்படின்னு கால் போட்ட மயத்துக்கு உடனே வயசானவள்னு சொல்லிடுவாளுங்க. இவளுகளை விட ஒரு 2-3 வயசு அதிகமாக இருக்குமா? என்ன சீன் போகிற ஆளுகம்மா. சரி சரி, நீங்கள் சின்ன பிள்ளை தான், விடுங்க நாலு முடி. நீ சொன்னாலும் சொல்லலைனாலும் எனக்கு ஒன்றும் வயசெல்லாம் ஆகலையிடு. சரிங்கக்கா விடுங்க, இது ஒரு சின்ன விளையாட்டு தானே, இதுக்கெல்லாமா போய் கோச்சுக்குவீங்க? ஆமாம், நீ என்ன காலையிலேருந்து இங்கேயே இருக்கிற, உங்கள் மாமியார் ஒன்றும் சொல்லலையா? எங்கக்கா, நான் தான் போகணுன்னே சீலை மாற்றணுன்னு ஒடியாந்துட்டேனே. அங்கேருந்த என் மாமியார் ஒரே தலைவலிக்கா, அதை செய் இதை செய்யின்னு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு வேலை செய்ய மாட்டாங்களாக்கு. மண்டையில் கலர் குருவி மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் அடித்தா மட்டும் பத்தாது, ஏதாவது வேலை செய்யணுமில்ல, அந்த அறிவே இருக்காதுல்ல. சும்மா தின்னோட்டு தூங்குறது மட்டும்தான் அது ரெண்டுக்கு வேலை. ஆமாம், உன் மாமியார் நாத்தனார் ஏன் கலர் கலராக டை அடிச்சுட்டு திரிகிறாங்க? அதாக்கா இப்போ உள்ள ஃபேஷனு. எது கலர் அடிக்கிறதா? நீங்கள் இன்ஸ்டாகிராம் பார்க்குறீங்களா இல்லையா? எல்லாம் ஒவ்வொரு விதமாக தான் சுற்றிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு கோமாளித்தனத்தை பண்ண வேண்டியது, அதுதான் ட்ரெண்டுன்னு சுற்ற வேண்டியது. ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாவே பைத்தியங்களாக வருது. எனக்கும் தான் உமா. எங்கே இப்போல்லாம் நல்லா கண்டென்ட் போடுறவங்களுக்குலாம் வியூஸே போகிறதில்ல, பைத்தியம் மாதிரி பண்ணுறவங்களுக்கு தான் வியூஸ் போகுது. அப்புறம் எல்லா பைத்தியம் மாதிரி பண்ணாமல் என்ன பண்ணுவாங்க? அது சொன்னீங்களே சரிதான். அங்கே பாருங்க, இன்னொரு கலர் குருவி வருது. பேசாமல் வர வழிய வெடிய வச்சுட்டு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஆமாம், இதெல்லாம் வீடியோவில் தான் பார்த்துருக்குறோம், நேரில் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துடலாம். சின்ன பொண்ணு, ஏக்கா லட்சுமி அக்கா வரையில ஒரு வெடியை வச்சுட்டுலாமா? ஏக்கோ, அதெல்லாம் தேவையில்லாத வேலைக்கா, ஏதாவது ஆயிடுச்சுன்னா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது சின்ன பொண்ணு, ஏதாவது சின்னதாக காயவாகு, அவ்வளோதான். சரிக்கா, வீடியோ எடுங்க, நான் போய் வைக்கிறேன். ஆ சரி போ. எப்படியோ ஒரு கண்டென்ட் கிடச்சிருச்சு.
எப்பா ஒரே கால் வலியாக இருக்குதுப்பா. பூமாரியும் படத்துக்கு போயிட்டு எப்படி அங்கேயே சாப்பிட்டு வந்துடுவா. இந்த ஆள் எப்படியும் குடிச்சு போட்டு வந்து சாப்பிடவும் மாட்டான். நம்ம ஒரு ஆள் தான், ஏதாவது கஞ்சி வச்சு குடிச்சிக்கலாம், இல்லைன்னா ஏதாவது உப்புமா கீது போட்டுக்க வேண்டியதுதான்.
அப்பாடா, பற்ற வச்சாச்சு. அந்த அக்கா வர்றதுக்குள்ள நம்ம போயிடுவோம்.
எம்மா.
லட்சுமி அக்கா. அக்கா செம்ம காமெடிக்கா. என்னாச்சுக்கா? எழுந்துறீங்க அக்கா, கையை பிடிச்சி. என்னாச்சுக்கா? ஏன்க்கா விழுந்துட்டீங்க?
எந்த சண்டால சிரிக்கியோ வர்ற வழியில பட்டாசு வச்சிருக்கிறான். வச்சதை சொல்லியிருந்தாவது நான் தூரத்திலேயே நின்று பண்ணல. இப்படி நான் வர்ற வர்றதுக்கு விட்டு போட்டு வெடிச்சு பயந்து சாகிறதா?
ஏன் சின்ன பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணுறீங்க? உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா? இதில் வீடியோ வேற, வீடியோ எடுத்து என்ன பண்ண போறீங்க இதையெல்லாம்? பார்த்தியா சின்ன பொண்ணு, இந்த அம்மாவோட வேலையை? வச்சது யாருன்னே அந்த கலர் குருவிக்கு தெரிஞ்சிருக்காது. இப்போ நம்மளை மாட்டி விட்டா. இருந்தாலும் அவளுக்கு அத்தைங்கிற பாசம் இருக்குமல்லங்கா, அதான் கோவப்பட்டுட்டா. அவள் மாட்டி விடணுன்னாலும் மாட்டி விட்டுருக்க மாட்டா. ஆமாம், நீ நினச்சிக்கிட்டே இரு. இல்லைக்கா, எனக்கு உமாவை பற்றி தெரியும். அவள் இவ்வளோ டென்ஷனாகி நான் பார்த்ததே இல்லைக்கா.
ஏய், நீங்க தான் பட்டாசு வச்சதா? கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா? அப்படித்தான் வச்சீங்கன்னா சொல்ல மாட்டீங்களா? ஒரு 5 நிமிஷம் நான் நின்றுட்டு போறேன். சே, என்ன ஜென்மங்கள் உங்களையெல்லாம் உங்க மாமியார் திட்டுறதுல தப்பே இல்லை. எல்லாம் என் தலையெழுத்து, உங்க கூடையெல்லாம் மாட்டிட்டு முழிக்கணுங்கிறது. இருக்கிற பிரச்சனை பார்த்தாதான் நீங்க வேற. சை, போகும்போது உங்க புருஷங்கிட்ட சொல்லிட்டு போனா தான் உங்களுக்குலாம் புத்தி வரும். வக்கீஸு.
வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா?
உன் பொண்டாட்டி இருக்கிற வரைக்கும் எப்படி நல்லா இருக்க முடியும்? பட்டாசு கொளுத்தி ஆள் மேல போடுறான். என்ன பழக்கம் இது?
என்னக்கா சொல்றீங்க? சின்ன பொண்ணா போட்டா?
அவ போடாம வேற யாரும் போட்டது? அவ போட்டங்கிட்டு தான் நான் உங்ககிட்ட வந்து சொல்றேன். அவளும் அந்த வசந்தி சேர்ந்துக்கிட்டு பட்டாசை கொளுத்தி போட்டு வீடியோ எடுக்கிறாங்க. வேணா போனை வாங்கி பாரு, அந்த வீடியோ உங்க கூட இருக்கு. நான் சின்ன பிள்ளைய அவங்க கூட போய் விளையாண்டுட்டு இருக்கிற சொல்லு. எனக்கே 1000 கஷ்டம் இருக்குது. எல்லாம் போய் இப்போ நடு ரோட்டில் நிற்கிற புள்ள வேறக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க வேண்டாமா? எப்படி சம்பாரிச்சு நகையெல்லாம் போட்டு நகை வைக்கிற வேலைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்ட்டு இப்போ நானே அத்தனை வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன். இவளுக்கு வந்து என் கைகால உடச்சி விட்டாளுங்கன்னா என் குடும்பத்தை யார் பாப்பா சொல்லு? என் புருஷனாவது ஒழுங்கா இருக்கிறான்னு அவனும் குடிச்சு போட்டு திரியிறே. இவளுக்கு இந்தையோட இந்த வேலையை விட்டுற சொல்லு. என் கைகால முறிச்சிட்டாளுங்கன்னா அப்புறம் நீ வந்து வாப்பையா?
மன்னிச்சிருங்கக்கா, இனிமேல் நடக்காது, நான் சொல்லி வச்சிடுறேன்.
சொல்லு வை. இப்படி ஒரு நல்ல பையனுக்கு இப்படி ஒரு பொண்டாட்டி அமைஞ்சிருக்குது, என்ன பண்றது?
என்ன சின்ன பொண்ணு இப்படியெல்லாம் பண்ணிட்டு திரியிறா? முதல்ல அந்த வசந்தி அக்கா கூட சேர்றதை நிறுத்த சொல்லணும். அவங்க கூட சேர்ந்ததுல இருந்தா இவ இப்படியெல்லாம் பண்ணிட்டு திரியிறா. இது மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது?
இன்னும் பத்தலையா? டேய் ஜெகன், என்னடா பண்ற? இருடா, பத்த வச்சுட்டு வரேன். டேய் அஜய், பத்திக்குச்சுடா, பட்டாசு வெடிச்சிட போதுவா. டேய், இன்னும் பத்தலடா. எனக்கு இது கூட வாடா தெரியாது. பத்த வச்சேன்னா வந்துருவேன்டா. டேய் அஜய், சொன்னா கேளு, அப்புறம் நீ தான் கஷ்டப்படுவ. ஆமாண்டா அஜய், பத்திருச்சு, வந்துரு. டேய் போங்கடா, உங்க வேலையை பத்தடி, எனக்கு தெரியும். சரி வாடா சுபி, நாம அந்த பக்கம் போய் நின்னுக்கலாம். அம்மா சொல்லும்போது கேட்டியாடா டேய்? டேய், என்னடா சிரிச்சிட்டு இருக்கீங்க? வந்து தூக்கி விடுங்கடா டேய். இந்த கையை மெதுவா அப்படியே எந்திரி. அட பாவிங்களா, நண்பன் நண்பன் சொல்லி முதுகோல குத்திட்டீங்களேடா. நாங்க தான் வர சொன்னோம்லடா, பட்டாசு பத்திருச்சு வாடான்னு. நீ தான் அங்க பத்தல நின்றுட்டே இருந்த. ஆமாண்டா அஜய், நாங்க சொன்னோம், நீ தான் வரல. இப்படி நீங்க பின்னாடி ஆப்பு வைப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கலடா டேய். விடுடா விடுடா, குத்துனது நண்பனா இருந்தா செத்தா கூட சொல்லக்கூடாது. ஆமா, செத்து போயிட்டா எப்படி சொல்றது?
இவன் என்ன அங்கேயே பார்த்துட்டு இருக்கா? ஓய் பூமாரி,
வாடி, ஏன் லேட்டு?
அதுவா, இந்த சுபின் வருவான்னு பார்த்தா அவன் வரவே இல்லை. சரி, அப்புறம் வீட்டை பூட்டிட்டு கிளம்பி வந்துட்டேன். அம்மா, நீ என்ன அங்கேயே வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ஏதாவது சம்பவம் ஆயிடுச்சா?
ஏ ஆமாண்டி, சீனியர் வந்தாங்க.
என்னது, சீனியரா?
ஆமாண்டி, சீனியர் தான். எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்க போல. வந்து ஓய் அப்படின்னாங்க. திரும்பி பார்த்தா நம்ம சீனியரு. எனக்கே ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிடுச்சு. ஏதாச்சும் கேட்டால் நீயும் இல்லை, நான் என்ன பதில் சொல்வேன்னு. அப்புறம் வந்துட்டு நீ இந்த ஊர் தானா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னேன். அப்புறம் நான் நீங்கள் எங்கே இங்கே பண்ணுறீங்கன்னு கேட்டதுக்கு சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்திருக்கேன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் எங்கள் அண்ணன் வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு போனாங்க. ஒரு வேளை எங்கள் அண்ணன் வீட்டுக்கு தான் வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஏய் சூப்பர் டி பூமாரி, அப்போ சீனியர் உன்னோட சொந்தக்காரங்களா? அப்போ அடிக்கடி போகலாம்ல உங்கள் வீட்டுக்கும். உன்னை சாக்கா வச்சு நானும் கூட வந்துடுவேன்.
அது எப்படி போக முடியும்? உனக்கு தெரியாதா? எங்களுக்கும் எங்கள் பெரியம்மாவுக்கும் சண்டை. இப்போ அவங்க எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க. எங்களுக்கும் ரிலேஷனாக இருந்தால் எங்கள் வீட்டுக்கும் வந்திருப்பாங்கல்ல. அவங்க ரிலேஷன்னு நான் நினைக்கிறேன்.
விட்டுட்டு எதாக இருந்தாலும் பாசிட்டிவாக யோசிக்கணும். அவங்க அவங்க வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் இருந்துட்டு சாப்பிட்டு அப்புறம் தானே உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. மேபி உங்கள் வீட்டுக்கு நைட்டு கூட வரலாம். நம்ம இன்றைக்கி படத்துக்கு போகணுமா என்ன? நம்ம போன நேரம் அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா?
அடியே, நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், டிக்கெட்லாம் வாங்கிட்டோம், அப்புறம் அந்த காசை ஏன் வேஸ்ட் பண்ணணும், வா போயிட்டு வந்துடலாம். எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி வரதா இருந்தால் எங்கள் அம்மா கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல.
அப்படிங்கிற சரி வா போயிட்டு வந்துடலாம். சின்ன சின்ன வண்ண கோயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், புரியாத ஆனந்தம் புதிதாக ஆரம்பம், பூத்தாடும் தேன்மொட்டு நானா நானா. சின்ன சின்ன வண்ண குயில் கொஞ்சி கொஞ்சி கூவுதம்மா, மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன், மன்னவன் பாடலொன்று நெஞ்சுக்குள் பாடிக்கொண்டேன். சொல்லத்தான் என்னையும் இல்லையே பாஷைகள்,
என்ன ராணி, பாட்டால பலமா இருக்கும் போலயே.
அட லட்சுமி அக்கா, வாங்க வாங்க.
நல்லா பாடுற ராணி நீ.
அது ஒன்றும் இல்லைங்கக்கா, நான் பூ கட்டிகிட்டு இருந்தேன்னா சரின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த பாட்டை பாடிட்டு இருந்தேன். அந்த காலத்து பாட்டு அந்த காலத்து பாட்டு தான். இந்த காலத்துலேயும் வருது பாருங்க, ஏதோ தையா தக்கா தையா தக்கான்னு குதிக்கிற மாதிரி.
அது சொன்னையே சரிதான், அந்த காலத்து பாட்டாட்டெல்லாம் வராது இப்பெல்லாம். சரி, பூமாரியும் சந்தியாம எப்போ வரதோ சொல்லிட்டு போனாங்க?
தெரியலையேக்கா, நான் வரையில வீட்டை பூட்டி போட்டு அவள் போயிட்டா. என்னன்னு தெரியல. ஒரு 6 மணிக்கு ஷோனா, ஈவினிங் ஷோனா ஒரு 8 9 மணி 10 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
இவ்வளோ நேரம் ஆகுமா? பொம்பளை பிள்ளைய அனுப்பிச்சுட்டு ஏதாவது ஒன்றுன்னா நம்மளை தானே சொல்லுவாங்க. தைரியமாக போயிட்டு வந்துடுவாங்கன்னு தான் அனுப்பி விடுறோம். ஆனால் ஏதாவது ஒன்றுன்னு இந்த ஊர்வாயை மூட முடியுமா?
அதெல்லாம் பார்த்து பத்திரமா வந்துடுவாங்கக்கா. 2 பேர் போயிருக்கிறாங்கல்ல. சாயந்தரம் பஸ் ஸ்டாண்டுக்கு சுபீனை வேணால் போய் கூட்டிகிட்டு வர சொல்லலாம்.
ஆ சரி ராணி.
லட்சுமி அக்கா, நீங்களும் இங்கே தான் இருக்கீங்களா? வாட்ச் என்ன பண்ணு? என்ன ராணிக்கா பூ கட்டுறீங்களா? அப்படியே எனக்கு ஒரு முழம் கட்டி கொடுங்க எங்கா. அல்ல நாளே நாளைக்கு பூ மாரியும் சந்தியாவும் காலேஜ் போவாங்கன்னு சொல்லிட்டு பூ கட்டிட்டு உட்காந்துருக்க 2 பேத்துக்கு கொடுக்கலான்ட்டு. இன்னைக்கு தான் மழை பெஞ்சதுக்கு பூ பூத்துருந்தது அதிசயமாக எங்கள் செடியில். அதை பொறிச்சு கட்டினா மூக்கு வெத்துட்டு வந்துட்டீங்க. சரி சரி, அவங்களுக்கே கொடுங்க கொடுங்க.
காலேஜ் போகிற பிள்ளைய வச்சுட்டு போகிறத விட்டு போட்டு வீட்டில் தான் இருக்கிறேன், உனக்கு எதுக்கு?
அக்கா நான் உங்கள் பிள்ளைக்கு தான்க்கா கொடுக்க சொன்னேன். நான் எதுக்கு பூ சும்மா கட்டிகிட்டு இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு கேட்டேன். ஒரு நாள் வைக்கலாமேன்னு ஆசையாக கேட்டேன். அதில் என்ன பூவை பார்த்தா எல்லாத்துக்கும் ஆசையாக தானே இருக்கும்.
ஆமாம், இவ பெரிய கொமரி பற்றி பூவை பார்த்தா ஆசைப்படுறதுக்கு.
ஏக்கோ கம்முட்டு இருந்துருங்கக்கா. பாருங்க ராணி அக்கா, நான் என் வாய் வச்சுட்டு அமைதியாக தான் இருக்கிறேன். ஆனால் இவங்க தான் கம்முன்னு எல்லாம் வம்புக்கு இழுக்கிறாங்க. அப்புறம் நான் பேசுனா சின்ன பிள்ளை என்னை பார்த்து எப்படி பேசுகிறா பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கா. விடுங்கக்கா, வேணுமோ சொல்லிட்டு போகிறா.
அப்படி இல்லை ராணி, நான் வரையில தடத்தில் பட்டாசு போட்டுறான்னு நான் கீழே விழுந்துட்டேன். எனக்கு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது சொல்லு பார்க்கலாம். நானும் வயசு பிள்ளைய வீட்டில் வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு ஆள் இருக்குதா, இல்லை என் புருஷன் தான் சரியா இருக்கிறானே, நீயே சொல்லு பார்க்கலாம்.
ஏன் சின்ன பொண்ணு வரையில பட்டாசெல்லாம் போடுறீங்க? கொஞ்சம் கூட அறிவே இருக்காதா? அதாவது ஒன்றுன்ட்டா என்ன பண்ணுறது? அப்புறம் நீ ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும், இவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கணும். 2 பேர்த்துக்கு இதனால் கஷ்டம்தான். உனக்கு இதெல்லாம் தேவையா? அக்கா நான் ஒன்றும் பண்ணலக்கா, இந்த வசந்தி அக்கா தான் பட்டாசு போடலாம் வீடியோ எடுக்கலான்னு சொன்னாங்க. அவ சொன்னா உனக்கு புத்தி இருக்காதா? அவள் எப்போவுமே அப்படித்தான் பண்ணுவா.
ரெண்டு பேரும் கூட்டுக்கலவாணிகிற நீ ஒரே கொட்டையில உருண்ட மட்டைக தான். உமாவை சேர்த்தி கெடுக்கிறாள் இவளுக்கு ரெண்டு பேரும்.
அது சொன்னீங்களே சரிதா. உமா பாவம், அவள் ஏதோ வந்தா புதுசில் நல்லா இருந்தா. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க கூட சேர்ந்து ஊர் சுற்றி பழகிட்டா. முதல்ல வீட்டை விட்டே வெளியே வர மாட்டா. இப்போ எந்நேரம் பார்த்தாலும் இவங்க கூடயே தான் சுற்றுறா. எக்கோ நாங்கள் அப்படி என்னங்கக்கா பண்ணிட்டோம்? கூட சேர்ந்து சுற்றுறது தப்பாக்கா? எந்நேரம் பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு உட்காந்துருக்கணும்னா அவங்க எங்களால் முடியாதுங்கக்கா. நீங்களாம் வயசான டிக்கெட்டு ஏதாவது பேசிட்டு உட்காந்துருப்பீங்க, நாங்களாம் அப்படியா? இதுதான் வாலிப வயசு. துரு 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 துருன்னு இருக்கணும். அதை விட்டு போட்டு எங்களை வீட்டுக்குள்ளேயே உட்காந்து டிவி பாரு, அதை பாரு, இதை பாருன்னு நாங்கள் எப்படிக்கா பார்ப்போம்? நாங்களும் வெளியே போகத்தான் செய்வோம்.
அதுக்கு நீ ஏதாவது வேலைக்கு போகணும், வெட்டி கதை பேசிகிட்டு இருக்கக்கூடாது.
அப்படி சொல்லுங்கக்கா. எல்லாருமே இங்கே தான் இருக்கீங்க போலயே. வா வா, உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். என்னை பற்றியா? நான் என்னக்கா பண்ணேன்? எதுக்கு ஆள் மேலையில பட்டாசு கொளுத்தி போடுவீங்க? <laughs> அதுவாக்கா, அது நான் போடலக்கா, சின்ன பொண்ணு தான் போட்டா. ஏய் நாலு முடி. ஹாய் மக்களே, ராணி அக்காவோட பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. அப்புறம் டெய்லி வீடியோஸ் போடலான்னு இருக்கேங்கன்னா கமெண்ட்ஸில் இப்போ போடக்கூடிய வீடியோஸ்ல எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்கிறீங்க டெய்லி வீடியோ போடுங்க அந்த மாதிரி. ஸோ நான் டெய்லி வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். நான் டெய்லி வீடியோ போடாததுக்கு ரீசன் வந்துட்டு நான் இன்டர்வியூக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு டைம் கிடைக்கலையெல்லாம் நான் போட்டுட்டு இருந்தேன். சரி, உங்களுக்காக இனிமேல் டெய்லி போடலான்ட்டு இருக்கேன். மண்டே டு ஃப்ரைடே டெய்லியும் ஒரு ஒரு வீடியோ போட்டுடுறேன் மக்களே. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்குங்க. ரொம்ப thanks எனக்கு இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணதுக்கு. அதே மாதிரி நிறையா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டும் வீடியோ பாருங்கள். Thank you, thank you so much. அப்புறம் மறக்காமல் ராணி அக்காவோட பாட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு பாட்டு பாடணுன்னா அந்த பாட்டு என்ன பாட்டு பாடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. அதை வந்துட்டு அந்த எபிசோடில் ராணி அக்கா பாடி காட்டுவாங்க. Thank you friends, thank you, thank you, thank you.